வாத்தியார் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவரும் பல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நாடக ஆசிரியருமான அரசகுலத்தைச் சேர்ந்த டி வி ஜெயம் வாத்தியார் அவர்களுடைய மாணவருமான எங்களது திருப்புவனம் அருகாமையிலே உள்ள இடையப்பட்டியைச் சேர்ந்த பி வி கண்ணன் அவர்கள் மிருதங்கம் தொப்பில் அந்த பயில சேர்ப்பார்கள். விடாத விடாத. ஆகா உடைஞ்சால விடாத. அப்படி என்ன குறையுது? அங்க ஓட்டு போய் சாப்பிடையில மட்டும் நாட்டுக்கோழி கறி வேமா போச்சு கையி மட்டும் என்ன இழுக்குதுன்னு கேட்கிறேன். கனலில் உருவாகி கனலில் உருவாகி கந்தனூர் எந்த நூர்.
சாபாஷி அட்டே அப்பா, ஆட்டி மழை பெஞ்சு கொஞ்சது மாதிரி இப்படி இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பலவாத்திய சக்கரவர்த்தி, பலவாத்திய புகழ், பலவாத்திய மாஸ்டர், பலவாத்திய மன்னன் என்று அழைக்கக்கூடிய சரபடி வெடித்தது போல சத்தத்தை தனது இரண்டு கைகளின் வாசிப்பு திறமையால் வெளிப்படுத்தக்கூடிய அன்பிற்கும் பாசுக்குரிய அன்பனார் எங்களது எம் எம் சரவண தண்டீஸ்வரன் அவர்கள் ஆல்ரவுண்டு செய்ப்பார். விடாத விடாத. ஆகா, ஆசைய காத்தில தூது விட்டு போடு போடு போடு.
என்ன இருக்கா? சாபாஷியா, எத்தனை ரகம் விதவிதமா வருதே.
ஆ
அதுக்கு அடுத்தபடியாக இப்படி எத்தனை இசைகள் இருந்தாலும் இருந்தாலும் அந்த எங்களுக்கெல்லாம் தாய் நதி வழங்கக்கூடிய தாள சக்கரவர்த்தி தாள ஊத்துவான் லய ஊத்துவான் என்று அழைக்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பு மாமா எங்களது அஞ்சூர் நாடாம் ஏனாதியைச் சேர்ந்த எம் ஐயனார் அவர்கள் சீனடு தாளம் செய்வார்கள். அதே இப்போ அதுக்கு அடுத்தபடியாக எங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு அருமையான முறையில். உண்மையிலேயே பப்புனா வர்ற ஆளுங்க எதை வேணா சொல்லலாம், சொல்லாம கூட போகலாம். சாப்பாடை சொல்லாமல் போகக்கூடாது. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாவட்டம். நான் விருதுநகர் மாவட்டத்துக்காரன், நீங்கள் என்ன மாவட்டம்?
விருதுநகர்,
நீங்கள் விருதுநகர், நீங்கள் நீங்கள் சிவகங்கை, அவங்க என்ன மாவட்டம்?
சிவகங்கை.
ராமநாடு. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து நம்ம ஊருக்கு வந்திருக்கோம்னா இந்த ஒரு ஜா வயிற்றுக்குத்தான் நாங்கள் இந்த பாடுபட்டு கிடக்கோம். அப்படி சிறப்பான முறையிலேயே வந்த நாடக நடிகர்கள் அனைவருக்குமே இன்னைக்கு ஒரு சில ஊர்களில் ஆரம்பத்தில் இருந்த நாடக நடிகர்களுக்கு இருந்த மரியாதைலாம் இல்லை, குறைஞ்சி வச்சு. ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா தராங்க தான் ஹோட்டலில் தின்ட்டு வாங்கன்னு சொல்லி காசை கொடுத்து போடுறாங்க. ஹோட்டலில் போய் உட்காந்தோம்னா ஒரு தோசை சொல்லி வர்றதுக்கு மட்டும் ஒரு மணி நேரம் ஆகுது. அந்த தோசை சட்டியை இருக்க பழைய விளக்கமாறு கிழக்கமாரெல்லாம் கொண்டு இழுத்து தொடச்சி மஞ்சள் துணி பழைய ரேஷன் கடை சேலையெல்லாம் கொண்டு தொடச்சி அந்த தோசையை சுட்டு கொண்டு வரதுக்குள்ளே வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க சார். அப்படியெல்லாம் இல்லாமல் வந்த நாடக நடிகர்கள் அனைவருக்குமே உங்கள் குடும்பத்திலே உறவினர்களாக இருந்தாலும் உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் எந்த அளவுக்கு அன்பும் பாசமும் காட்டுவீங்களோ அதுபோல் வந்த நாடக நடிகர்கள் அனைவருக்குமே ஊரில் எல்லாருமே ஒரு அண்ணன் கூட சொன்னார், இன்னும் ஊரில் நாங்கள் விரதம் கலைக்கல, பூ காப்பு கட்டியிருக்கோம், காப்பும் கை மாத்தியா இருக்கு.
ஆ.
ஆனால் நாடக நடிகர்களுக்கு முறைப்படி இப்படித்தான் சாப்பாடு போடணும் உபசரிக்கணுங்கிறதுக்காக உங்களுக்காக தனியாக நாட்டுக்கோழி சாப்பாடு ஏற்பாடு செய்து சிறப்பான முறையிலே சாப்பாடு ஏற்பாடு செய்து அன்பு சார்ந்த நமது விழா குழுவினர்களுக்கும் நமது ஈ வேப்பங்குளம் ஐயனார்புரம் கிராமத்தார்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் என்பதை எடுத்துரைத்து அழைக்கிறபடியாக நாங்கள் எல்லாம் சிறிதளவில் பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும் பெரியதளவு எடுத்துரைக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிபொலி ஸ்தாபனம் நமது பகுதிகளிலேயே தனக்குத்தானே தனி ஒரு பாணியோடு இவருக்கு நிகர் எவருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலேயே பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய நமது பீட்டர்புரம் மாநகரம் போற்றக்கூடிய M S K radios, M S K M S K M S K.